விவசாயிக்கு கட்டுப்படியான விலை இல்லை. நமக்கு மட்டும் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். இப்போ இங்கே மாந்தோப்பு வச்சுருக்கீங்க, மாம்பழம் பறிக்கிறீங்க, இங்கே வித்தான்னா ஒரு கிலோவை ரொம்ப அதிகமாக கேட்டால் இருபது ரூபாய்க்கு கேட்குறான். ஆனால் வெளிநாடு போயிடுச்சுன்னா ஒரு டாலர். அப்போ இந்தியாவில் எவ்வளோ விலை கிடைக்குதோ இதை போல் மூணு மடங்கு கிடைக்கும். அப்படியானா நிறைய விவசாயி என்ன நினைப்பாரு, விலையறத நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு போயிடுவோம். அப்படியானா இங்கே இருக்கவங்க எதை சாப்பிடுவாங்க? எனக்கு முன்னாடி பேசிய நண்பர்கள் சொன்னது போல கடந்த அறுபத்தாறு வருஷத்துல இந்த அரசாங்கங்கள் விவசாயிக்காக யோசிக்கல. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். என் விளைபொருளுக்கு சரியான விலை கொடுன்னு கேட்டு போராட்டம் நடத்தினதுக்காக ஐம்பத்தி நாலு பேரை சுட்டு கொலை பண்ணியிருக்கு. அந்த ஐம்பத்தி நாலு பேர் பட்டியல் அந்த புத்தகத்தில் இருக்குது. நான் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அந்த ஐம்பத்தி நாலு பேரில் நம்மாழ்வார்னு ஒரு ஆள் இருக்கிறான், அருப்புக்கோட்டைக்காரன் இருக்கிறான். என் பொருளுக்கு விலை வேணும்னு கேட்டால் குற்றமா?